Tennis வீராங்கனை சானியா மிர்சாவை விவாகரத்து செய்துள்ள பாகிஸ்தான் கிரிக்கெட் வீரர் சோயிப் மாலிக் அந்நாட்டின் பிரபல நடிகை சனா ஜாவேத்தை திருமணம் செய்து புதிய புரட்சியை ஏற்படுத்தியிருக்கிறார். இந்தியர்கள் மட்டுமின்றி உலக அளவிலும் பல்வேறு வாலிப வயோதிகர்களின் கனவு கன்னியாக திகழ்ந்தவர் பிரபல டென்னிஸ் வீராங்கனை சானியா மிர்சா. இவர் இந்தியாவின் குறிப்பிட்ட ஒரு கும்பலின் கடும் எதிர்ப்பையும் மீறி பாகிஸ்தான் கிரிக்கெட் வீரர் சோயிப் மாலிக்கை 2010ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். இதையடுத்து பாகிஸ்தானுக்கு குடிபெயர்ந்த சானியா மிர்சா அங்கிருந்து துபாய் சென்று கணவருடன் செட்டிலானார். இவர்களுக்கு அன்பான ஒரு மகனும் பிறந்தார். ஆனால் யார் கண்பட்டதோ இவர்களுக்குள்ளும் கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்க தொடங்கின. இதனால் சோயிப் மாலிக்கிடமிருந்து சானியா பிரிந்து வாழ்ந்து வந்த நிலையில் இருவரும் விவாகரத்து செய்து கொள்ளப் போவதாக செய்திகள் வெளியாகின. ஆனால் இது குறித்து இருவருமே எந்த விளக்கமும் அளிக்காமல் கமுக்கம் காத்து வந்தனர். இந்நிலையில் கடந்த ஆகஸ்ட் மாதம் தன்னை சானியா மிர்சாவின் கணவர் என குறிப்பிட்டு இருந்த Instagram பயோவில் சானியாவின் பெயரை நீக்கி அதிரடி காட்டினார் சோயிப் மாலிக். இதன் பிறகு சில மாதங்கள் கழித்து தனது இன்ஸ்டா ஸ்டோரி போர்டில் இப்படி எழுதினார் சானியா மிர்சா. அதாகப்பட்டது திருமணம் கடினமானது, விவாகரத்தும் கடினமானது. உங்களின் கடினமானதை தேர்ந்தெடுங்கள். உடல் பருமன் கடினமானது, சிக்கன இருப்பதும் கடினமானது. உங்களின் கடினமானதை தேர்ந்தெடுங்கள். கடனில் இருப்பது கடினம், பணம் கொடுக்கல் வாங்கலில் நேர்மையாக இருப்பதும் கடினமானது. எனவே உங்கள் கடினமானதை தேர்ந்தெடுங்கள். தொடர்பு கொள்வதும் கடினம், தொடர்பு கொள்ளாமல் இருப்பதும் கடினம். உங்களின் கடினமானதை தேர்ந்தெடுங்கள். மொத்தத்தில் வாழ்க்கையே கடினமானது. ஆனாலும் கடினமான ஒன்றை நாம் தேர்வு செய்தாக வேண்டும். எனவே புத்திசாலித்தனமாக தேர்ந்தெடுங்கள் என எழுதியிருந்தார் சானியா மிர்சா. ஆகா, எவ்வளவு பெரிய தத்துவத்தை எவ்வளவு எளிமையாக திருக்குறள் போல் சொல்லிவிட்டார். அவர் தனது ஸ்டோரியில் சொல்லியிருந்தது போல் அவர் குண்டு பெண்மணியாகவெல்லாம் மாறிவிடவில்லை. அன்றைக்கு பார்த்தது போலத்தான் இன்றைக்கும் இருக்கிறார். இப்பவும் யார் கண்ணு பட்டதோ திடீரென தங்கள் நாட்டு நடிகை சனா ஜாவேத்தை திருமணம் செய்து கொண்டிருக்கிறார் சோயிப் மாலிக். இது தொடர்பான புகைப்படங்களை தனது இன்ஸ்டா பக்கத்தில் பகிர்ந்து அவர் தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருக்கிறார். அதே மகிழ்ச்சியுடன் தனது பெயரையும் சனா சோயிப் மாலிக் என மாற்றி கெத்து காட்டியிருக்கிறார். இதன் மூலம் சானியா சோயிப்பின் திருமண வாழ்க்கை முடிவுக்கு வந்துவிட்டது அதிகாரப்பூர்வமாக வெளியாகிவிட்டது. எனினும் இருவரும் இப்போது வரை இதை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கவில்லை. இதில் சுவாரஸ்யமான தகவல் என்னன்னா, சோயிப் மாலிக் தனது முதல் மனைவியான ஆயிஷா சித்திக்கை, ஆமா முதல் மனைவின்னு தான் நினைக்கிறோம், அந்த முதல் மனைவியை விவாகரத்து செய்துவிட்டு தான் 2010ஆம் ஆண்டு சானியா மிர்சாவை திருமணம் செய்து கொண்டார். இப்போது மூன்றாவது முறையாக நடிகை சனா ஜாவேத்தை திருமணம் செய்து கொண்டிருக்கிறார். சனா ஜாவேத்தை 8.5 மில்லியன் பேர் இன்ஸ்டா பக்கத்தில் ஃபாலோ செய்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.